நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 2/6/2024, அதாவது ஜூன் மாதம் 2ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பாத்தீங்கன்னாக்கா இரவு 11:25 மணி ஆகிறது. நாம் கிட்டத்தட்ட அடுத்த நாளை நோக்கி நகர்ந்து வருகிறோம். நாளைக்கும் இன்றைக்கும் இடையிலுள்ள வித்தியாசம் என்பது 35 நிமிடங்கள் மட்டும்தான். இன்னும் ஒரு 40 நிமிடத்துல நம்ம 3/6/2024 தேதியை எட்டிவிடுவோம். ஸோ இந்த நேரத்துல நள்ளிரவை ஒட்டிய காணொலி அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நாம் முன்னதாக எதிர்பார்த்திருந்ததைப் போலவே சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நம்மால உறுதி செய்ய இயல்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்துல கேளம்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகளில் தரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கேளம்பாக்கம் திருப்போரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில பரவலாக சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால உறுதி செய்ய இயல்கிறது. நீங்க யாராவது கேளம்பாக்கம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்துல உங்க பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷனின் வாயிலாக பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டுமல்லாது கேளம்பாக்கம் மற்றும் வண்டலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில கூட சில இடங்கள்ல மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. பொன்மார், சிறுசேரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். இவைகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு, சேலம் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. தருமபுரி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மால உறுதி செய்ய முடிகிறது. நீங்க ஒருவேளை தருமபுரி மாவட்டத்துல இருந்தீங்கன்னாக்கா உங்க பகுதியின் நிலவரத்தையும் எங்க கூட நீங்க மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. இப்ப சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருந்த அந்த ரேடார் படங்கள்ல பார்க்கும்பொழுது சூளகிரி, ராயக்கோட்டை, பாலக்கோடு, தருமபுரி இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா ஒரு 11 மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படம். அதுல பாத்தீங்கன்னாக்கா சூளகிரி, ராயக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில், பெண்ணாகரம், சூளகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல, பாலக்கோடு சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த பாலக்கோடு ராயக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பெல்லூரான்ஹள்ளி, மரண்டள்ளி சுற்று வட்டார பகுதிகளில், பெட்டமுகிலம் சுற்று வட்டார பகுதிகளில், பாப்பாரப்பட்டி, மல்லிக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில், நிறைய இடங்கள்ல, நல்லம்பள்ளி மாதிரியான பகுதிகளில், தருமபுரி மற்றும் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில கூட சில இடங்கள்ல மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஈரோடு, சேலம் அருகிலும் மழை மேகங்களானது தென்பட்டு கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை அருகிலும் மழை மேகங்களை காண முடிகிறது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக சின்ன சேலம் பகுதியில ரொம்ப நேரமாகவே மழை மேகங்கள் வந்து பதிவாகி வந்தது. நிச்சயமாக அங்கே நல்ல மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புறேன். மாம்பழப்பட்டு மற்றும் அரக்கண்டநல்லூர் இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில மாம்பழப்பட்டு அருகில கூட மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. புதுச்சேரி மாவட்டத்துல இந்த விழுப்புரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளில் மழை மேகங்கள் சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி வந்தது. விழுப்புரம் நகர பகுதிகளிலும் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புறேன். நீங்க தான் உங்க பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளணும். ஏன்னா மாம்பழப்பட்டு மாதிரியான பகுதிகளில், அதே போல் வாழப்பட்டு மாதிரியான பகுதிகளில், அந்த அரகண்டநல்லூர் மற்றும் மாம்பழப்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கொஞ்ச நேரமாகவே விழுப்புரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் இவை. சில மணி நேரங்களாகவே அந்த இடங்களில், சில நிமிடங்களாகவேன்னு சொல்லலாம், அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. அதே போல தான் திருப்போரூர், கேளம்பாக்கம், சிறுச்சேரி, புதுப்பாக்கம், தையூர் மாதிரியான பகுதிகளில், கண்டிகை மாதிரியான பகுதிகளில், பொன்மார் மாதிரியான பகுதிகளில், பாலாஜி நகர் மாதிரியான பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. திருப்போரூர் மாமல்லபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையில், கேளம்பாக்கம் மாமல்லபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் பரவலாகவே பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி கொண்டிருந்தது. இப்பொழுது புதுச்சேரியில, அதாவது விழுப்புரம் மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிந்தது அந்த ரேடார் படங்கள்ல. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எல்லையோர பகுதி நெட்டப்பாக்கம், அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா மழையானது நிச்சயமாக பதிவாகி இருக்கும். வளவனூர், நெட்டப்பாக்கம் அந்த மாதிரியான பகுதிகளில். ஸோ கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. ஸோ கண்டிஷன்ஸே பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குன்னு சொல்லணும். அந்த ஓசூர் அருகில் கூட மழை மேகங்கள், சூளகிரி ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றுமே ஓரளவிற்கு பரவலான மழை தான் பதிவாகி இருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரையில். ஆனால் திருச்சி மாவட்டத்தில் அந்த மழை மேகங்கள் அதன் பிறகு அரியலூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருந்தது. சின்ன சேலம் பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. ஆப்வியஸ்லி அந்த உளுந்தூர்பேட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலையில் பெரம்பலூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்களானது சில மணி நேரங்களுக்கு முன்பாக பதிவாகி வந்தது. ஸோ இது வந்து ஒரு சிறப்பான ஒரு தருணம் தான். இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் அந்த சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் ஆங்காங்கே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் கூட அந்த கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். It depends. So conditions எவ்வளோ ஃபேவரபுளாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரியான மழை வந்து பதிவாகும். பட் மழை பதிவானால் நீங்கள் வந்து மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான் இந்த மாதிரியான தருணத்தில். அண்ட் நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை நம்ம நாளைக்கு கொஞ்சம் விரிவாக விவாதிக்கலாம். இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போன்று நிறைய பகுதிகளின் மழை அளவுகள் எனக்கு கிடைக்க வந்து விட்டது. நான் வருங்காலங்களில் நாளைக்கு நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். முழுமையான மழை அளவுகள் தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து வெளியான பிறகு நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். மீண்டும் நம்ம வந்து சந்திக்கலாம் அடுத்த காணொலியில். நன்றி, வணக்கம்.